நம்ம சோதனைகள்ல நல்ல முறையில வாழணும் என்று சொன்னால் தடுக்கிற நேரத்துல பதறக்கூடாது, தடுக்கிற நேரத்துல பதறக்கூடாது. ஆனால் பதட்டம் இருக்குது எல்லார்ட்டையும் கொஞ்சமாவது இருக்கும் தான். ஈமான் வளர வளர அது என்ன செய்யும்? அந்த பதட்டம் குறையும். ஈமான் வளர வளர அந்த பதட்டம் குறையும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ ஃபஇதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ இல்லல் முஸல்லி. அல்லாஹ் தஆலா சொல்றான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ, தீங்கு வந்துட்டேன், ஏதாவது தவறான மோசமான விஷயங்கள் நடந்துட்டேன்னு வைங்களேன், பதறிக்கிட்டு தான் இருப்பான். இந்த பதட்டம் சுபஹானல்லாஹ், நான் மத்த மத்த உதாரணங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த பதட்டம் இருக்குதே, இப்ப வார தீங்குக்கல்ல ஒரு மூணு வருஷத்துக்கு போற வார தீங்கு இங்க பதறான் இவன். விளங்கிட்டா? மூணு வருஷத்துக்கு போற வார தீங்குக்கு இப்பயே முடிவெடுத்து எல்லாம் முடிச்சிடுறான். அல்லால ஒரு ஹைர், ஒரு அல்லால ஒரு ஹைரை நீ எதிர்பார்க்க மாட்டியா? உலகமே தலைகீழா மாறலாம்னு நீ நினைக்க மாட்டியா? உனக்கு ஒரு ஹைர் நடக்கும்னு நினைக்க மாட்டியா? ஏன் இதுக்கு மத்தியில் அல்லாஹ் உனக்கு வாழ்க்கை தருவான்னு நினைக்க மாட்டியா? அதெல்லாம் இல்லை. அவனும் நோயாளி, நல்லா ஆயிப்பானோத்தேன், அவனே நோயாளி ஆக்கிடுறது. நான் சவுதிக்கு வரதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன், யாரா கால் பண்ணானு வந்துடாதடா, நான் போற நிலைமையில இருக்கிறேன்றது. இங்க விளங்கிட்டா? நான் வந்துடாத, நான் போற நிலைமையில இருக்கிறேன்றது. என்னடா சொல்ற அப்படின்ட்டு. வேற என்ன, எல்லாம் காலி, இப்ப சவுதியே காலி, இனி பொறினஸ் அவ்வளவுதான். இப்படி ஐம்பது வருஷமா சொல்லி கண்டிக்கிறான். விளங்கிட்டா? இப்படி எத்தனை வருஷமா சொல்றாங்க? ஐம்பது வருஷம். ஈராக் போற டைம்ல இருந்த மக்களுக்கு தெரியும் என்னெல்லாம் பேசினான்னு சொல்லி. விளங்கிட்டா? ஒவ்வொரு டைம்லையும் இதை பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், நாம முடிவெடுக்கிறோம், நம்ம ஒரு இதுல ஹைரா சர்ரா நமக்கு அதான் நல்ல, இது வேற. அதை பதறி பதறி எடுக்கிறது இது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கையில நம்ம கொடுத்துட்டு இப்படித்தான் நமக்கு போற ரோட். அதாவது நான் ஒரு நபிமார்களுடைய வரலாற்று சப்ஜெக்ட்ல சொன்னேன்னா, நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பிளேம் பண்ணதா இருக்காது, வாழ்க்கை அமைஞ்ச இடத்துல பிளேம் பண்ணிப்பான். எப்படி வாழ்க்கையை பிளான் பண்றது வேற, எங்களுக்கு எப்படியெல்லாம் என்னது வாழ்க்கை அமைகிறதோ அங்க பிளான் பண்றது வேற. நிறைய பேர் எப்படி என்று சொன்னால், இங்கிருந்து அறுபது வருஷம் வரைக்கும் எழுதிடுறது, எழுதி வளையிறது இல்லை, என்ன செய்யறது இல்லை, வளையிறது இல்லை. அன்புள்ள உங்களோட வாழ்க்கை எப்படி இப்படி ஓடிக்கொண்டே இருக்கும். எங்க நிக்கிறீங்களோ அங்க ஒரு பிளான் பண்ணுங்க, அங்க என்ன செய்யணும், வாழணும். நீ எங்க நிக்கணும், எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும் நீயே பிளான் பண்ணா எப்படி இருக்கும்? மதியன்ல தான் நான் இருக்கணும் மூசா இஸ்லாம் பிளான் பண்ணிருந்தா ஈஜிப்டுக்கு வரலுமா? ஈஜிப்ட்ல தான் இருக்கணும் பிளான் பண்ணிருந்தா சிரியாவுக்கு போகலுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன, நான் சிரியால தான் இருப்பேன்டா எகிப்துக்கு வரையலுமா? எகிப்துக்கு ஃபேமிலியை கூட்டி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்து, நபிமார்களுடைய வாழ்க்கை இருந்து எல்லாம் பாருங்க. அப்ப எனவே நாங்க வந்து முதலாவது இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, இதை விட்டுறணும். அல்லாஹ் தஆலா சொல்றான் இல்லல் முஸல்லி. அடுத்தது ஹைர் வந்தா என்ன செய்வான் தெரியுமா? பயப்படுறான், போயிருமோ, அழிஞ்சிருமோ, குறைஞ்சிருமோ, அதனால என்ன செய்வான், தடுத்துக்கிறது தடுத்துக்கிறது. எல்லாம் யாரை கண்டாலும் பிச்சைக்கார மாதிரியே பேசுறது. விளங்கிட்டா? ஏன் நம்ம கொஞ்சம் கெத்தாயிக்கிறோம்னு சொல்லி பேசிட்டோம்னா நம்ம பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி.